சோழிங்கநல்லூர் அருகே உள்ள ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட மற்றும் பாதுகாப்பான ஹோமியோபதி சிகிச்சைகளை சென்னையில் வழங்கும் டாக்டர் பத்ராஸ் ஹெல்த் கேர். சென்னை உலக அளவில் ஹோமியோபதி கிளினிக்குகளை நடத்தி வரும் மிகப்பெரிய சங்கிலி தொடர் நிறுவனமான டாக்டர் பத்ராஸ் ஹெல்த் கேர் சென்னை மாநகரில் அதன் 8வது கிளினிக்கை இன்று தொடங்கியிருக்கிறது. இக்குழுமம் தமிழ்நாட்டில் தொடங்கும் 10வது கிளினிக் என்ற பெருமையை இது பெறுகிறது. கிளினிக்கின் தொடக்க விழா நிகழ்வில் திருமதி சென்னை பட்டம் வென்றவரும் சர்வதேச ஃபேஷன் ஐகான் என்று அறியப்படுபவருமான நிஷா ரிச்சீஸ், டாக்டர் பத்ராஸ் குழும நிறுவனங்களின் தலைமை செயல் அலுவலர் சஞ்சய் முகர்ஜி மற்றும் இக்குழுமத்தின் முதுநிலை வழிகாட்டல் மற்றும் ஆலோசகரான டாக்டர் மது வெங்கடேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். ஹோமியோபதி உலக அளவில் அதிக நபர்கள் பயன்படுத்துகின்ற இரண்டாவது மிகப்பெரிய மருத்துவ அமைப்பு முறையாகும். உலக சுகாதார நிறுவனத்தின் மதிப்பீட்டின்படி இந்தியாவில் 10 கோடிக்கும் அதிகமான நபர்கள் ஹோமியோபதி மருத்துவத்தை நாடி பின்பற்றி வருகின்றனர். டாக்டர் பத்ராஸ் என்ற பெயரானது ஹோமியோபதி சிகிச்சை முறையோடு ஒன்றாக இணைத்து பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் முன்னணி ஹோமியோபதி மருத்துவ நிபுணரான பத்மஸ்ரீ டாக்டர் முகேஷ் பத்ரா 1982ஆம் ஆண்டில் மும்பையில் டாக்டர் பத்ராஸ் ஹெல்த் கேர் என்ற பெயரில் நோயாளிகளின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கும் இந்த அமைப்பை தொடங்கினார். அதற்கு பிறகு 15 லட்சத்திற்கும் அதிகமான நோயாளிகளுக்கு இந்த பிராண்ட் வெற்றிகரமாக சிகிச்சை அளித்திருக்கிறது. அமெரிக்க தர மதிப்பீட்டாளர்களால் சரிபார்த்து உறுதி செய்யப்பட்ட அறிக்கையின்படி 91% வெற்றி விகிதத்தை சிகிச்சையில் டாக்டர் பத்ராஸ் கொண்டிருக்கிறது. ஹோமியோபதியின் நலம் தரும் அம்சங்களையும் மற்றும் சமீபத்திய சர்வதேச தொழில்நுட்பங்களையும் ஒருங்கிணைப்பதன் வழியாக பல்வேறு நோய்களுக்கும் பாதிப்பு நிலைகளுக்கும் சிறப்பான மற்றும் வேகமான சிகிச்சை விளைவுகளை டாக்டர் பத்ராஸ் சென்னை வாழ் மக்களுக்கு வழங்கி வருகிறது. டாக்டர் பத்ராஸ் ஆண்கள் மற்றும் பெண்களுக்காக எக்ஸோசம் அடிப்படையிலான கேச சிகிச்சையினை எக்ஸோன் என்ற பெயரில் சமீபத்தில் அறிமுகம் செய்திருக்கிறது. மரபணு சார்ந்த பரம்பரை பாதிப்பாக இளம் வயதிலேயே முடி இழப்பு, வழுக்கை ஏற்படும் போது அப்பிரச்சனைக்கான மேலாண்மையை புரட்சிகரமாக ஆக்குவதற்கு எக்ஸோசம் அடிப்படையிலான பார்முலாவை இது பயன்படுத்துகிறது. கேசத்தை மீண்டும் மறு உருவாக்கம் செய்ய 2 பில்லியன் செல்கள் என்ற சக்தி வாய்ந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி முடி வளர்ச்சியை மீண்டும் கொண்டு வருகின்ற ஒரு மிக நவீன முன்னேற்றமாக எக்ஜன் திகழ்கிறது. சிகிச்சை தொடங்கிய வெறும் 3 மாதங்களுக்குள்ளேயே முடி வளர்ச்சி வெளிப்படையாக தெரியக்கூடிய விளைவுகள் ஏற்படுவது மருத்துவ ரீதியில் நிரூபிக்கப்பட்டுள்ளது.
Very happy that today Dr. Batra has launched one more clinic in Sholinganallur, and I wish Dr. Satya, the CEO, and the entire senior doctors of Dr. Batra a very bright future ahead. And I believe that in our country, especially India, that we are living in a century where our health is having a great problem. So all the credit will go to Dr. Batra and the team if they are able to treat more and more people. Thank you.
Welcome you all to open this Sholinganallur branch. We are extending branches every time. So தமிழ்நாட்டில் எங்களோட பிரான்ச்சஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலாக. Because ஹோமியோபதிங்கிறது ஒரு டிஃப்ரெண்ட் வே. எல்லாரும் ஹோமியோபதினா என்ன நினைப்பாங்க, it is fake அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி கிடையாது ஆக்சுவலாக. ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு பர்சனை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுது. Okay, because we are dealing from root. இது வந்து அவங்களோட ரூட் காஸ்ல இருந்து நாங்கள் வந்து ட்ரீட் பண்ணுறோம் ஆக்சுவலாக. ஸோ இப்போ சாதாரணமாக ஒரு ஹெட் ஏக் ஃபார் இயர்ஸ் நிறைய பேருக்கு ஒரு 5 years, 10 years, 15 years கூட இருக்கும். சிம்பிளாக பேராசிட்டமால், க்ரோசின் அந்த மாதிரி போட்டுட்டு அவங்களோட ஹெல்த்தை வந்து இன்னும் ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க without knowing their exact cause. But homeopathy treatment வரும்பொழுது ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து கன்சல்ட் பண்ணுறதே we used to take for 40 to 45 minutes. குறைஞ்சது ஒரு 45 நிமிஷம் கன்சல்ட் பண்ணாதான் அவங்கள பத்தி எங்களுக்கு தெரிய வரும். Then we are going to give them constitutional remedy. That is important because once அந்த கான்ஸ்டிடியூஷனல் ரெமெடி